Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைவ்ல வர முடியல, என்னாச்சு? கிளைமேட்டே சரியில்லை, மழை வர மாதிரி இருக்கு. உங்க ஊர்லலாம் எப்படி இருக்கு? மழை வருதா இல்லை வந்து பனி பெய்யுதா? எப்படி இருக்கு? ஆல்பா டோனிலா, ஹலோ ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். Good evening. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? ஆல்போ நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? சூப்பர். சலீம் ஹலோ ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ப்ரோ? மாலை வணக்கம் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அல்பா, நான் நல்லா இருக்கேன். நான் சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஷம்மா, என்னுடைய வீடு வந்து சென்னையில இருக்கு. சென்னை கோம்பர். தமிழ் தமிழ் ஹாய் ஹாய் தமிழ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா?
Alpha Dhoni. Okay okay. ஓ working ஒர்க்கிங்கா? நான் வீட்டு வேலை தான் செய்கிறேன். இது சித்துராசனா? Chitharasan. Hi Suganthi. Hi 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 bro, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். ஓ ஓகே. ஆல்பா ஓகே டி கரெக்டாக படிச்சேனா பேரு? Chitharasan. Rameswar hi hi bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல்பா ஆல்பா டோனியல் அப்படியா? Okay okay. Alpha டோனியலா? ஹலோ ஹலோ, ஒழுங்கா படிங்க. டேனியலா? ஓ சாரி சாரி, டேனியல். ஆல்பா தானே? ஆல்பா டேனியல் கரெக்டாக தானே படிக்கிறேன்? சாரி, தப்பா படிச்சிருந்தா. Ramesh Rameswar hello hello hello, வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? மாலை வணக்கம். எஸ், Daniel okay okay. இப்போதான் கரெக்ட் ஆகுறீங்க. ஓகே டேனியல். உங்க ஊர்ல எல்லாம் மழை எப்படி இருக்கு? மழை பெஞ்சிட்டே இருக்கா இல்லையா? இங்க கிளைமேட் மழை பெய்யற மாதிரியே தான் இருக்கு. ஆனா மழைலாம் வரல. நிர்மலாவா? மேரி மெலடி கோவை பாரா கை மாரி சகி. என்னப்பா கமாண்ட் இது? நிர்மலா நிர்மல் லோபனாவா? நிர்மல் லோபனா எப்படின்னு தெரியல. ஆல்பா டேனியல் டேனியல் உங்கள் ஓ ஒன்னது புரியல. ஊர்ல மழையா? ஓ, ஊர்ல எங்க ஊர்ல எல்லாம் மழைலாம் இல்ல. கிளைமேட் வந்து மழை பெய்யற மாதிரி இருக்கு. ஆனா மழை இல்ல. டேனியல் வினோத் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க ப்ரோ? சாப்பிட்டீங்களா? மாலை வணக்கம். டேனியல் தாம்பரத்துல கூட மழை இல்ல. ஆமா மழை. நீங்க தாம்பரமா? டேனியல் நீங்க தாம்பரமா? தாம்பரத்துலயா இருக்கீங்க? ஆ, ஓஹோ அப்படியா? இங்கதான் இருக்கீங்க. Okay okay. Yes Daniel. Surya hi hi bro, மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? வாங்க.
Alpha Daniel, எவ்வளோ நேரம் ஆன்லைன்ல இருப்பீங்க? எவ்வளோ நேரமா? எவ்வளோ நேரம்னு சொல்றது? கமெண்ட் படிச்சுட்டே இருப்பேன். எப்படியோ ஒரு கால் ஹவருக்கு எப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு ஹவர் ஒரு ஹவரா? ஓகே சூர்யா, என்ன கமெண்ட் பண்றீங்க? ஒன்றும் புரியல. ரவர் அப்படின்னா என்னன்னு தெரியல, ஒரு புரியல. Alpha Daniel, okay Surya, your are really cute. Okay, thank you. Alpha Daniel, okay sister, bye, take care. Okay okay, bye, போயிட்டு வாங்க. சூர்யா ப்ரோ சொல்ல ப்ரோ சொல்லக்கூடாதா? ப்ரோ சொல்லாதீங்கன்றீங்களா? எதுக்கு? ப்ரோனா அண்ணா தானே, அண்ணா தானே சொல்லணும். அண்ணா பிரதர் அப்படிதானே சொல்ல முடியும். My age கம்மி அப்படின்னா சூர்யா என்ன சொல்றீங்க? உங்க வயசா? என் வயசு கேக்குறீங்களா? My age, my ஏஜ்னா உங்க ஏஜ் தானே. ஜாய் பிரகாஷ், Joy Prasad hi bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். சூர்யா சாப்பிட்டீங்களா? நான் என்ன ஆ நான் மதியம் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ராஜ்குமார் பழைய பழுத்ததா? பழம் பழுத்ததா? என்ன பழம் பழுத்ததா? ஆ ஆ Ramki Ramki hi aunty hi, எப்படி இருக்கீங்க? வாங்க. Joy Gold C sorry sorry good evening good evening வாங்க. மாலை வணக்கம். Like done. Okay, thank you. Surya K. ஓ காளி சித்தப்பாக்கு வணக்கம் சொல்லுங்க. லைக் போட்டாச்சி ம- மகளே த்ரீ டி லைக். ஓகே, வணக்கம் சித்தப்பா, எப்படி இருக்கீங்க? வாங்க. லைக் போட்டீங்களா? Thank you. Rajkumar விரல் என்ன இது? இந்த தம் இதெல்லாம் வருவானுங்க. Surya your voice very nice. Okay, thank you. Rajkumar கா இளங்கோவன் அடுத்தது ஆ, அம்புஜத்தை பார்த்தீங்களா? அவ இருக்கால கொஞ்சத கேட்டீங்களா என்ன? அடுத்தது அம்புஜத்தை பார்த்தீங்களா? அவ இத கேட்டீங்களா? Five like okay, thank you. என்னப்பா பாட்டெல்லாம் படிக்கிறீங்க? சூர்யா ஓகே. இளங்கோவன் ராஜ்குமார் கோபி வட்டாரத்தில் அமைந்துள்ள இந்த ஊராட்சி மன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறார் தேர்ந்தெடுக்கின்றனர். என்னப்பா இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணீங்க? இளங்கோவன் அடிச்சாலும் புடிச்சாலும் அவ ஒன்னா சேர்ந்திருக்கிறா. அடிச்சாலும் புடிச்சாலும் அவ ஒன்னா சேர்ந்து இருக்கிறா. அடிச்சு அடிச்சதுன்னு புடிச்சதுன்னு கூட வை.
பறவையாக இருக்கிறது. என்னப்பா பாட்டெல்லாம் பாடுறீங்க? ஒரு கமெண்ட் நல்லா பண்ணுங்க, ஏன் இப்படி பண்றீங்க? சூர்யா your name, N name வந்து சுகந்தி. ராஜ்குமார் இந்த ஊராட்சி மன்ற தொகுதிகளை கொண்டுள்ளது. இவற்றில் இருந்து விளையாட்டு விவரி விவரி குறித்து கடைசியாக பாராட்டப்பட்ட தகரி அக்டோபர் மாதம் முக்கியம் திருவிழாவாக நடைபெறுகிறது. என்ன சொல்றீங்க? கேள்வி கேக்குறீங்களா என்ன? எனக்கு ஒன்றும் புரியல. ராஜ்குமார் கொண்டு வந்த சோறும் போதும் ஒரு குறிப்பிட்ட சில நேரங்களில் சில இடங்களில் இருந்து வருகிறது. என்னப்பா இப்படி பண்றீங்க? சூர்யா நைஸ். என்ன ஒண்ணு ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா சொல்லிட்டு கிடக்கேன். Tea time, tea time hi, மாலை வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? வாங்க. Nice compel Surya, thank you. கம்பலெல்லாம் நைஸ்ன்றாங்கப்பா. ராஜ்குமார் ஜன மலர்கள் மற்றும் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். என்ன டீ டைம்? என்ன யோசனை பண்றீங்க? நான் ப்ரோ, நீங்க கேளா பாயா, நான் ப்ரோன்னு வர சொல்றீங்களா? அதனாலயா? Surya your WhatsApp, sorry WhatsApp நம்பர்லாம் சொல்ல முடியாது சூர்யா. ஒன்லி யூடியூப் வந்து லைவ் வீடியோ மட்டும்தான். எங்கே பார்த்த மாதிரி இருக்கு? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? உங்க பேர் என்ன சொல்லுங்க, நான் சொல்றேன். டீ டைம் நான் சென்னையில தான் இருக்கேன். சென்னையில குரோம்பேட்டில் இருக்கேன். ராஜ்குமார் ஏனெனில் இது ஒரு குறிப்பிட்ட சில சம்ப சமயங்களில் இருந்து இருந்த நிலையில் இருக்கும். என்னதான் கமெண்ட் பண்றீங்க? எதுக்கு கமெண்ட் பண்றீங்க? ஒன்றும் புரியல.
Tea time இதுக்கு முன்ன இந்த லைவ்ல வந்திருக்கீங்களா? ஆ லைவ் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா நான் உங்களை டீ டைம்னு படிச்சு நான் பார்த்துருக்கேனான்னு எனக்கு டவுட்டா இருக்குது. நான் லைவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். டு you know Arunachalam க கருத்து வேறுபாடு உள்ளது. ஐயோ கடவுளே, என்னை கேள்வி ஏதோ கேட்குற மாதிரி கேட்குறீங்க. எனக்கு அதுதான் எதுவும் பதில் தெரியல. ராஜ்குமார் டீ டைம் பூரி கட்டைய கட்டி மிரட்டு மிரட்டுனது நீங்களா? நானா? எப்போ அது பூரி கட்டைய லைவ்லயா? அப்படிலாம் கிடையாது. நான் வந்து சாஃப்டா தான் பேசுவேன், சிரிச்சு. ஆனா மிரட்டலாம் மாட்டேன், யாரையும் திட்டலாம் மாட்டேன். டீ டைம் உங்க நேம் சொல்லுங்க. ராஜ்குமார், நான் ஒரு குறிப்பிட்ட சில காலம் வரை இருக்கும்போது அது என்ன செய்யும்? போங்கப்பா, என்னப்பா கமெண்ட் பண்றீங்க? Surya salon too nice சொல்லனா ஒன்றும் புரியல நீங்க சொல்றது. பிரகாத் ஹால் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். டீ டைம் தோசை திருப்பிய காய வச்சு உதட்டுல சூடுங்க. இப்ப நல்லா புரிஞ்சிச்சு. டீ டைம் என்ன கலாய்க்கிறீங்களா? ஓட்டுறீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ கமெண்ட் பண்றேன்ட்டு நானும் படிச்சுட்டு இருக்கேன், நீங்களும் வந்து ஏதோ கலாய்ச்சிட்டு இருக்கீங்க. நல்லாவே கலாய்க்கிறீங்க. இன்ஸ்டா ஐடி ராஜ்குமார் மற்றும் பலரும் கலந்து தான் செய்த சில ஞான டீனா பல புதிய புதிய மற்றும் திருடர்களின். போங்கப்பா. சூர்யா your name, N name வந்து சுகந்தி. டீ டைம் அப்ப நீங்க இல்ல, வேற அக்கா. புரிஞ்சிச்சா? இப்ப புரிஞ்சா போதும். டீ டைம் அப்ப வேற அக்கான்ட்டு. எவ்வளோ நேரப்பா உங்களை புரிய வைக்கிறதுக்கு. உங்க நேம சொல்லுங்க நான் சொன்னேன். Nice name, thank you Surya.
Tea time அதாவது டீ டைம் தானா? உங்க பேரு டீ டைமா? இப்படிலாம் ஒரு பேர் வைக்கிறாங்க. ஃப்ரெண்ட்லி ஆஃப் ஆஃபீஸ் என்னது ஆஃபீஸா? டீ டைம் வச்சுக்கோங்களே, என்ன செய்ய அவங்க முடியும், மாத்தவா மாத்தவா முடியும்? அப்படியா? அப்படிலாம் பேர் இருக்கா? சரி விடுங்க, டீ டைம் கூப்பிடலாம் அப்படியே. சூர்யா ஃப்ரெண்ட்லியா பேச கொடுங்க அக்கா. ஓ வேண்டாம், வாட்ஸ்அப் நம்பர்லாம் நான் தர மாட்டேன், ஓகேவா? ஆதார் ஆதார் நம்பர் கேட்டேன். சாரி சாரி, நம்பர்லாம் தர மாட்டேன். டீ டைம் நாளைக்கு வர வரேன். Okay okay, tea time bye. நாளைக்கு வரீங்களா? Bye. Surya really friendly. Hello, WhatsApp number. Sorry Surya, WhatsApp நம்பர்லாம் கொடுக்க முடியாது. நீ என்னதான் கேட்டாலும் தர முடியாது. டீ டைம் அக்கா கம்பல் கழட்டி விட்ட என்ன இது? கம்பல கழட்டி கழட்டிட்டு ஓட மாட்ட பயப்படாத. ஓ, கம்பளை இட்டு நோண்டிட்டுனால அப்படி சொல்றீங்களா? சாரி, என் பொண்ணுகிட்ட பேசிட்டு. Surya I this okay.
நான் ஆயாட்டு போனேன்.
Surya கணன் கனமழையா? இங்க மழைலாம் இல்லை சூர்யா, மழை இல்லாமல தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவை முடிச்சுக்கிறேன். பாய். லைவை நாளைக்கு பார்த்துக்கலாம். டீ டைம். சூரி சூர்யா நம்பர் எதுக்கு இப்படியே பேசும்? நம்பர் எது எதுக்கு இப்படியே பேசு? இல்ல, எனக்கு சூர்யான்றவங்க வந்து வாட்ஸ்அப் நம்பர் கேட்டுட்டு இருக்காங்க, அதை கொடுக்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். அதை தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. உங்க உங்க கமெண்ட்டை நான் படிச்சேனே. ஓகே, நான் லைவை முடிச்சுக்கிறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. எது குமிருவோம் குமி? ஓ, அவங்கள சொல்றீங்களா என்ன சொல்றீங்களா என்னவோ தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல்கான் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் என்னோட வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Okay friends, bye.
Bye. Bye. Bye.